சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், ஜூலை 28. தன்னடக்கம். பொறுமையுடன் தன்னடக்கத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். 2 பேதுரு 1:6. தன்னடக்கம்தான் கிறிஸ்தவத்தில் 10ல் 9 பங்கு என்பார் 16ஆம் நூற்றாண்டு பேராயர் ஒருவர். தன்னடக்கமின்மை மிக கொடிய தீங்கு என்று சொல்லாவிட்டாலும் மனிதனுக்கு தெரிந்த மிக கொடியவைகளில் ஒன்று என்பது அப்ரஹாம் லிங்கனின் கருத்து. 1809 முதல் 1865 வரை வாழ்ந்தவர். சாலமன் கொடுத்த எச்சரிப்பு: தன்னடக்கமில்லா மனிதர் அரண் அழிந்த காவல் இல்லாத பட்டணம். நீதிமொழிகள் 25:28. கட்டுப்படுத்த முடியாத கோபம் பாவத்தின் நச்சுக்கனி, அது பீறி போடும் ஓநாய். கிறிஸ்து ஒருவரே நமது ஆவேச குணத்தை மாற்ற முடியும். தன்னடக்கம் என்பது நமது உணர்வுகள், சொற்கள், செயல்கள் ஆகியவற்றை கட்டுப்படுத்தலாகும். புதிய ஏற்பாட்டில் நம்மை குழப்பும் ஒரு கட்டளை, கோபப்பட்டாலும் பாவம் செய்யாதீர்கள் என்பது. எபேசியர் 4:26. இந்த வசனத்தின் அர்த்தத்தை புதிய ஏற்பாட்டின் நவீன விரிவாக்கம் ஒன்றிலிருந்து புரிந்து கொள்கிறேன். உங்களுக்கு கோபம் வந்தால் அது புண்பட்ட பெருமையினாலோ உங்கள் ஆவேச குணத்தினாலோ ஏற்படவில்லை என்பதை நிச்சயித்துக் கொள்ளுங்கள். கோபத்தோடு படுக்கைக்கு செல்ல வேண்டாம், பிசாசு இடம் பிடிக்க விட்டுவிடாதிருங்கள். தன்னடக்கத்தை பற்றி பேசும்போது நாவடக்கம் பிரதானமானது. நாம் எல்லோருமே அநேக காரியங்களில் தவறுகிறோம். ஆனால் பேச்சில் தவறாதோர் நிறைவு பெற்றவராவர். அவர்களே மற்ற எல்லா காரியங்களிலும் தங்களை கட்டுப்படுத்த வல்லவர்கள். யாக்கோபு 3:2. சாலோமன் விட்ட சவால், பேச துடி துடித்துக் கொண்டிருப்பவனை நீ பார்த்திருக்கிறாயா? முட்டாளாவது திருந்துவான், இவன் திருந்துவது எப்படியோ? நீதிமொழிகள் 29:20. குறை காணலும் தூற்றித் திரிதலுமே இயேசு கிறிஸ்துவின் சபையை தாக்கியுள்ள மோசமான கொள்ளை நோய்கள். நம்மில் மிக தீயவரிடமும் அவ்வளவு நல்லது உண்டு, நம்மில் மிக நல்லவரிடமும் அவ்வளவு தீயது உண்டு என்பதை மறவாதோர் எவரிடமும் குற்றங்காண விளையார். புரளிக்கும் துற்றுதலுக்கும் நாம் எவ்விதம் எதிர்ச்செயல் புரிகிறோம் என்பதே நமது ஆன்மீகத்தை அளக்கும். தாக்குவதும் திருப்பி தாக்குவதும் ஒரு காசு பெறாது. சீமேயி என்பவன் தாவீதை தூற்றிக் கொண்டு அலைந்தபோது தாவீதின் உடனாளிகள் சீமேயினது தலையை எடுத்துவிட வேண்டும் என துடித்தார்கள். தாவீதோ அவர்களிடம் சொன்னது, ஒருவேளை என்னை பழிக்க வேண்டுமென்று ஆண்டவரே அவனுக்கு சொல்லியிருந்தால் அவனை தடுத்து நிறுத்த நான் யார்? 2 சாமுவேல் 16 5 முதல் 10 வரை. யுகத்தின் இறுதிக்குள் நாம் நெருங்கி வர வர தன்னடக்கமில்லாது அவதூறு செய்பவர்கள் பெருகிக் கொண்டே இருப்பர். 2 தீமோத்தேயு 3:3. தீதான எல்லாவற்றையும் அடியோடு உடனே பிடுங்கிவிட நமக்குள் எழும் பொறுமையற்ற ஆத்திரத்தை கட்டுப்படுத்துவோம். முழுவதும் சரியாக அதை செய்து முடிக்கும் அறிவும் ஆற்றலும் நமக்கு கிடையாது. களைகளுக்கு பதிலாய் கோதுமையையும் பிடுங்கிவிடக்கூடும். அந்த நாளுக்காய் பொறுத்திருப்போம். மத்தேயு 13:24 முதல் 30 வரை, 1 கொரிந்தியர் 4:5.